தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போது இந்த ஆங்கில புத்தாண்டுக்கு உண்டான ராசி பலன்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே மேஷத்திலிருந்து மிதுனம் வரைக்கும் போட்டோம். இப்போ அடுத்த 3 ராசிகளுக்கு நம்ம பார்க்க போகிறோம். கடகம், சிம்மம், கன்னி, இந்த 3 ராசிக்கு பார்க்க போகிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது ஏற்கனவே சொன்னதுதான், சனி, குரு, ராகு, கேது. இது வந்து இது உள்ளே வந்து என்ன செஞ்சிருக்கும்னா மிக்சிங் ஆகி வந்துடும். தனிப்பட்ட முறையில் இல்லாமல் இது இணைத்து தான் நம்ம வந்து பலன் சொல்கிறோம், சரிங்களா? இப்போ வந்து மொதல் எடுத்தோன்னே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பலன்கள் அப்படிங்கிறது வந்து இது காமன் பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பர்சனலாக உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகள் அப்படிங்கிற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது நடக்கும். இந்த விஷயம் நல்லா இருந்ததுன்னா நன்மைகள் கூடுதலாக இருக்கும். ரொம்ப நன்மையாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் கெட்ட நேரமாக இருக்குன்னா இது அதனுடைய வேகத்தை குறைக்கும். இதுதான், நீங்கள் இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும், சரியா? மற்றபடி இது மட்டுமே உங்களை டோட்டலாக மாற்றிடும் நம்ப வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் உள்ளதோடு இணைந்து இது வேலை செய்யும், சரிங்களா? ரைட். இப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு பார்க்க போகிறோம். கடகராசி. கடகராசி அப்படின்னா சந்திரன் ஆதிக்கமுடைய ராசி. அதில் உள்ள நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1-4, அப்புறமா வந்து ஆயிலியம் 1-4. இதுதான் வந்து கடகராசி. கடகராசி அப்படின்னாலே வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் தியாகம் உள்ளம் உள்ளவர்களாக இருப்பாங்க. புது காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் உதவி செய்யணுங்கிற எண்ணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பொதுவாக கடகராசிக்கு உண்டான ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம். ஆனால் புத்தி மட்டும் நிலையாக இருக்காது, அங்கிட்ட இங்கிட்டும் அங்கிட்ட இங்கிட்டும் அங்கிட்ட இங்கிட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். இது கடகராசிக்கு உண்டான வளர்ப்புறை தேய்பிறை சந்திரன் மாதிரி தானே பொதுவான. சரி, இப்போ அந்த கடகராசிக்கு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல கடகராசிக்கு வந்து குரு 8ல் இருக்கு. கடகராசிக்கு குரு அஷ்டமத்து சனி, இதை வந்து மறந்துடாதீங்க. 2024 ஃபுல்லாகவே அஷ்டமத்து சனியில் தான் இருக்கும். ரைட், இது ஒன்று. அடுத்தாப்புல வந்து குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, குரு வந்து ஏப்ரலுக்கு அப்புறமா வரக்கூடிய குரு பயிற்சி வந்து கடகத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். ராகு எது பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பாதிப்பாக வந்து இல்லை. அப்போது நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த காரியங்களை செய்தாலும் வந்து ஒரு தேக்க நிலை இருக்கும், ஒரு முடக்கம் இருக்கும். வேலை வாய்ப்பு, உத்தியோகம் இதில் வந்து ஒரு நெருக்கடி இருக்கும். அவசரப்பட்டு நான் இந்த வேலையை விட்டு வேற வேலைக்கு போகிறேங்கிற மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் பார்த்து செய்யணும். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை வந்து ரொம்ப கவனமாக வந்து போடணும்.
கடன் பட்டு எந்த காரியங்களையும் வந்து செய்யாதீங்க. கடன்பட்டார் நெஞ்ச போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையில் 5 லட்சத்தை வச்சுட்டு 50 லட்சம் ரூபாய் வீடு கட்ட முயற்சி பண்ணுவாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. 40 லட்சம் வச்சுக்கிட்டு 10 லட்சத்தை கடன் வாங்கி செய்யலாமே தவிர மித்தபடி செய்யக்கூடாது. ஏன் அது எதுக்காக சொல்ல வரேன்னா, நிறைய பேர் வந்து நான் வீடு கட்டுறேங்கிற பேரில் வந்து தேவையில்லாமல் போய் கடனில் மாட்டி ரொம்ப சங்கடப்பட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான காரியங்களை செய்யாதீங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி ஒரு சில மருத்துவ செலவுகள், கணவன் மனைவிக்குள்ள அம்மா அப்பா இப்படி ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன சின்ன முடக்கங்கள் தேக்கங்கள் வரும். அதனால் எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. இதை மட்டும் நீங்கள் நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரியா? ஆமாம். இந்த குரு நல்லா இருக்கும் 2024இல். அதுதான் உங்களுக்கு வந்து காட்ஸ் கிஃப்ட். என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு தெய்வ அனுக்கிரகம் இருக்கா, தெய்வம் அந்த குரு 11ல வரப்போகுது, அதுதான் தெய்வ அனுக்கிரகம் கடகராசிக்கு. சரியா? ராகு பெரிய தொந்தரவு இல்லை. இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிப்பாக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா காதல் சொந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு வந்து திருமண வயசில் இருந்ததுன்னா காரியங்கள் வந்து என்ன செய்யும், கைகூடி வரும். இது கொஞ்சம் நம்ப வேண்டிய விஷயங்கள். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் சொந்தமான வியாபாரம் பார்ப்பாங்கல்ல, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் போடாங்க, பட் வர வேண்டிய கடன்கள் கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்யும், வசூலாகும். இதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கெமிக்கல் சம்மந்தமானது, பெயிண்ட் சம்மந்தமானது, ரியல் எஸ்டேட்டு சம்மந்தமானது, வெடிமருந்துகள் சம்மந்தமானது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா. ஒரு இடத்துல வேலை பார்க்குறது, உத்தியோகம் பார்க்குறது, இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா ஓரளவுக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் அது வாட்டுக்கு என்ன செய்யும், ஓடிக்கிட்டு இருக்கும். கையிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதை மட்டும் பார்த்துக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. சரியா? வாகன தொழில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சில நேரங்களில் வந்து தேவையில்லாமல் ஃபால்ட் ஆகிட்டு அது என்ன செய்யலாம், டிரான்ஸ்போர்ட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சங்கடங்கள்லாம், இதை மட்டும் பார்த்துக்கோங்க. பொதுவாக வந்து கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 50-50 தான். அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது, பார்த்துக்கோங்க. குறிப்பாக வந்து சனிக்கிழமை வந்து அசைவம் சாப்பிடாதீங்க. பைரவர் வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. பைரவருடைய வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் 8ஆம் இடத்துல இருக்குது. அதனால் நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மதுரை பக்கத்தில் வந்து திருவாதவூர்னு ஒரு இடம் இருக்குது குறிப்பாக. சரிங்களா? இந்த திருவாதவூர் மாணிக்கவாசகர் பிறந்த ஊர். அங்கே சிவன் கோயிலில் உள்ள பைரவரை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் பக்கத்தில் உள்ள பைரவர் வழிபாடு பண்ணலாம். திருச்சி பக்கத்தில் உள்ளவங்க ஓயாமரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓயாமரி சுடுகாட்டில் பைரவர், சூப்பரான பைரவர். அங்கே போய் என்ன செய்யலாம், வழிபாடு பண்ணலாம். நான் சொல்கிற பாயிண்ட் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து திருவாரூர் அந்த சைடெலாம் இருக்கக்கூடியவங்க வந்து அங்கே பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு, குறிப்பாக வந்து சட்டைநாதர் வழிபாடு, அதை வந்து வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களை வழிபாடு பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிம்மராசி. அப்போ சிம்மராசி அப்படின்னா வந்து சூரியன் ஆதிக்கம் உடையவர்கள். உள்ள நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம் 1 to 4, பூர்வ நட்சத்திரம் 1 to 4. அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஏதாவது சூரியன் ஆதிக்கம். எப்பொழுதுமே சூரியன் ஆதிக்கம் அப்படின்னா தான் தான் முன்னிலை வகிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் பொதுவாக இருக்கும். விட்டு கொடுக்கறது வந்து கொஞ்சம் யோசிப்பார்கள். ஆனால் நிச்சயமாக விட்டு சிம்மராசிக்காரங்கிறது விட்டு கொடுக்கக்கூடியவங்க தான். அவங்களுக்கு எப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன வேணாலும் செய்வாங்க, இவ்வளோதான் ரகசியம். மித்தபடி கொஞ்சம் முரண்டு பிடிப்பாங்க. இயல்பாக வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொன்னால் ஈஸியாக ஏமாந்துருவாங்க. இது சிம்மராசிக்கு உண்டானது. மித்தபடி வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து கண்டச்சனின்னு சொல்லுவாங்க. 7ஆம் வீட்டில் இருக்குது, கும்பத்தில் கண்டச்சனி. இது சிறப்பானது கிடையாது. அடுத்தாப்புல குரு சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து 10க்கு வரப்போகுது, ஏப்ரலில் வந்துடும், நல்லா இல்லை. அடுத்தாப்புல வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு பயிற்சி நல்லா இல்லை. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக கவனம், நல்லா இல்லை, நிச்சயமாக நல்லா இல்லை. தெய்வ அனுகிரகத்தை நாட வேண்டும். பட் இருந்தாலும் என்னுடைய பெஸ்ட் விஷஸ் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு 2020 நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் குருவர்களையும் திருவர்களையும் வேண்டிக்கிறத. உங்கள் பர்சனல் ஜாதகத்தில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி சமாளிப்பீங்க. பர்சனல் ஜாதகத்து நேரம் சரியில்லைன்னா போட்டு சவுக்கி இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வண்டி வாகனம் ஓடுறப்ப கவனம், படிக்கக்கூடிய பிள்ளைங்க படிப்பில் கவனம், இந்த காதல் விவகாரத்தில் பேராதீங்க, படிப்பு மூட்டைக்கிட்ட வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க கவனம் பாருங்க. அரியர் போட்டுட்டு அசிங்கப்பட்டு ரொம்ப சிரமப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப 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 கவனம். அரசியல்வாதிகள் ரொம்ப ரொம்ப கவனம். அவமானம், எதை தொட்டாலும் சறுக்கி சறுக்கி விடும். இதை நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, மெடிக்கல் ரீதியான செலவுகள், விபத்துக்கள், ஏமாற்றங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து இருக்கு. குறிப்பாக வந்து கல்யாணம் முடிஞ்ச கணவன் மனைவிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதை கொஞ்சம் மறந்துடாதீங்க. ஏன்னா வந்து திருமணத்தில் வந்து நிறைய கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு 2024 நிறைய போராட்டம் சொல்ல, இதெல்லாம் புதுமண தம்பதிகள், கொஞ்சம் பழசானவங்களை பெருசாக ஒரி பண்ணாதீங்க. பட் புதுமண தம்பதிகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து வெளிநாட்டு வேலைக்கு யாராவது பணம் கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துறாங்க, கொடுத்தா ஏமாற்றம் தான் மிஞ்சும். புதிய தொழில் முதலீடுகள் சிறப்பானதாக இருக்காது. ரொம்ப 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 கவனம், சரிங்களா? ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்கும். கலைத்துறை சம்பந்தமானது, பியூட்டி பார்லர் வச்சிருக்கக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் வச்சிருக்கக்கூடியவங்க ஒரு மாதிரி தப்பிச்சு விடுவாங்க. வெள்ளி வியாபாரம், டெய்லரிங், இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி தப்பிச்சுக்கிடும், சரிங்களா?
வண்டி இழுத்து அது மாட்டுக்கு என்ன செஞ்சிடும், ஓடும். பலசரக்கடை வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஹோட்டல் வச்சிருக்கக்கூடியவங்கள பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எதுக்குன்னா கொஞ்சம் கவனம். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வந்து இருக்காது. கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பண்ணுறாங்களா கவனம். இதெல்லாம் வந்து மறந்துடாதீங்க. பொதுவாக வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து தெய்வ அனுக்கிரகத்தை நாட வேண்டும். எந்த மதத்தை சேர்ந்தவங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை கும்பிட்டுக்கோங்க. எனக்கு தெரிய நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான், நிறைய தர்மம் செய்யுங்க. ஏதோ ஒரு வகையில் தர்மம் செய்யுங்க. டெய்லி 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 ஏதோ உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன தர்மங்களை செய்யுங்க. உடனே நீங்கள் 10 பேருக்கு சாப்பாடு அப்படி இல்லை, உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள், அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், செய்யுங்க. சரியா? மறந்துடாதீங்க. இது வந்து தர்மம் செய்கிறது மூலமாக தான் இந்த வேகத்தை வந்து குறைக்க முடியும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம். ஏன்னா அந்த விபத்துக்கள், மெடிக்கல் ரீதியான செலவு, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது விஷ்ணு சகஸ்ரநாமம் இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்கும். உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசி அப்படின்னா புதன் ஆதிக்கம் உடையவர்கள். அது உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். கன்னிராசிக்காரர்கள் மிகவும் சிக்கனமானவர்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. குடும்பத்தை திறம்பட நடத்தக்கூடியவர். அதாவது ஒரு குடும்பம் அப்படின்னா அதை எப்படி திறம்பட நடத்தணும் அப்படிங்கிறதுல வந்து கன்னிராசிக்காரர்களை யாரும் அடிச்சுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புடையவர்கள். உங்களுக்கு வந்து உள்ள நட்சத்திரம் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4, அடுத்த அஸ்தம் 1 to 4, அடுத்தப்பல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சித்திரை 1, 2. இதுதான் வந்து கன்னிராசி. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் நெருக்கடிகள்ல இருந்து விடுபட போறீங்க. அதில் எனக்கு தெரிய ஓரளவு ஒரு எப்படி சொல்றது, ஒரு 70% நல்ல பலன் அப்படிதான் வந்து சொல்லணும். ஒரு 60 to 70 எப்படினாலும் கொஞ்சம் நல்ல பலன்கள் தான் இருக்கு, பயப்பட வேண்டாம். குறிப்பாக சனி உங்களுக்கு சூப்பர். சனியால் உங்களுக்கு எந்த கெடுதலும் பாதிப்பும் வந்து கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு ஏப்ரல் வரைக்கும் நல்லா இல்லை. குரு வந்து ஏப்ரல் வரைக்கும் நல்லா இல்லை. இது ரொம்ப முக்கியமாக ஒரு மைனஸ் வந்து சொல்லியிருக்கேன், ஒரு 30 to 40 வரைக்கும் மைனஸ் சொல்லியிருக்கேன். இது எதனால வரும் அப்படின்னா வந்து ராகு எதுவால வரும். கன்னிராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனம். இந்த ராகு இப்போ இருக்கிறது சரியில்லை. குறிப்பாக ஏமாற்றம், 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 சின்ன சின்ன ஏமாற்றங்கள்லேருந்து பெரிய ஏமாற்றங்கள் வரைக்கும் நடக்கும். ரொம்ப கவனமாக இருங்க. ஒன்று. அதே மாதிரி மெடிக்கல் ரீதியாக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் கூர்ந்து கவனிங்க, எல்லாம் பெரிய லெவலில் இழுத்து கொண்டு விட்டுரும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? சிலருக்கு வந்து மனக்குழப்பங்கள் ஏற்படும்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வீடு கட்ட நினைக்கிறவங்க ரொம்ப கவனமாக வீடு கட்டுங்க. ஏன்னா வந்து இல்லைன்னா உங்களுக்கு இன்ஜினியருக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் தான் நிற்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஜாமீன் பொறுப்புகளை போடாதீங்க. ஜாமீன் பொறுப்புகளை ஒப்பேறாது. கூட்டு தொழில் செய்பவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக வரலாம், ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து அரசியலில் இருக்கக்கூடியவங்க கவனம். ஏன்னா அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிலருக்கு வந்து கோர்ட்டு கேஸு, உம்பு வழக்கு, அவமானங்கள் இந்த மாதிரிலாம் வந்து வரலாம். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆமாம், இந்த யாருக்கு நம்ம கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு. அதே மாதிரி வந்து காதல் சம்பந்தமான விஷயத்துக்கு ரொம்ப கவனமாக இருங்க, அசிங்கப்படலாம். வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் பார்த்து பழங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத வேற பழக்கங்களில் போயிட்டு அசிங்கப்பட்டு உங்களையும் குடும்பத்தையும் கெடுத்துறாங்க, பாதிப்புகளை உண்டு பண்ணி போடுறதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து தற்சமயத்துக்கு வந்து நாடு திரும்பி இந்தியாவுக்கு வந்துட்டு இங்கே வந்து ஏதாவது தொழில் அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். வந்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலைக்கு வேணால் போங்க. தயவுசெய்து அந்த மாதிரியான தொழில்கள்லாம் வந்து செய்ய வேண்டாம், சரியா? கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பேங்க் சம்பந்தமான வேலை பார்க்கக்கூடியவங்க, ஆடிட்டர் சம்பந்தமானவங்க, வக்கீல் சம்பந்தமானவர்கள், எழுத்து கணக்கு சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நல்லாயிருக்கும். ஒன்றும் பெருசாக நம்ம ஒன்றும் பயமுறுத்துகிற மாதிரியோ தொந்தரவு மாதிரியோ வந்து இருக்காது, சரியா? ரியல் எஸ்டேட்டில் நம்ம நினைக்கிற மாதிரியே கிடையாது. பின்னி படல் எடுப்பேன், பின்னி படல் எடுத்தோன்னா ஏமாற்றி போடணும்னு சொல்கிறேன், நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். உங்களை ரொம்ப சங்கடத்தை வந்து கொடுத்து போடும். இதை வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்க்கக்கூடியவங்களும் கவனமாக இருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. வட்டி கொடுக்கலவங்க பண்ணுறவங்களும் கவனமாக இருங்க. இந்த விஷயங்களை ரொம்ப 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 இது குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பிறந்த குலம் எது, உங்கள் குலம் என்ன குலமோ அந்த குலத்துக்குண்டான குலதெய்வம்னு ஒன்று இருக்கும். குலதெய்வமும் சாஸ்தா ரெண்டும் ஒன்று தான். நிறைய பேர் தேவையில்லாமல் குழப்பவாங்க. சாஸ்தாங்கிறது குலதெய்வம் ரெண்டும் ஒன்று தான். சாஸ்தா அப்படின்னா அது ஐயப்பன் வடிவமாக இருக்கக்கூடியது, சரிங்களா? குலதெய்வத்தில் வந்து அதில் வந்து மாடை, முண்டை, அசக்கி, கருப்பு, செல்லாத்தம்மை, இப்படி ஒச்சப்பை, இப்படி நிறைய சாமிகள் வந்து குலதெய்வத்தில் வரும். சாஸ்தானா இல்லை ஐயப்பன் அந்த வடிவங்கள் வந்து வரும். இவ்வளோதான் விஷயம். பட் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தை கும்பிடுங்க. குறிப்பாக நான் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடியது வந்து, நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சொரிமுத்தையனார் கோயில் உங்களுக்கு தெரியும். பாபநாசம் பக்கம், திருநெல்வேலி பாபநாசம் பக்கத்தில் சொரிமுத்தையனார் கோயில். சொரிமுத்தையனார் கோயிலுக்கு வந்து வழிபட்டு போங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு 2024ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சஷ்டி கவசம் படிங்க. இந்த சஷ்டி கவசம் உங்களை பல வகைகளை பாதுகாக்கும், சரிங்களா? உங்களுக்கு 2024ஆம் ஆண்டுக்குண்டான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Guruji Mystic Selvam டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய வீடியோக்கள் என்னுடைய வந்து சேரும். நன்றி, வணக்கம்.